மகர ராசி நண்பர்களுக்கு நீங்க கதவை தட்டினீங்கன்னா டபால் ஓப்பன் ஆகும். அந்த அளவுக்கு வந்து வெற்றி ஸ்தானம்.
ஆ.
மூணாம் இடம்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். மூணாம் இடம்னா தைரிய வீரியஸ்தானம். மூணாம் இடம்னா இளைய சகோதரன் சகோதரிகள். மூணாம் இடம்னா மனசு. மூணாம் இடம்னா கோள் சொல்லுதல். மூணாம் இடம்னா பயணம். இது எல்லாத்துலயுமே நீங்க கிளிக்குங்க, அவ்வளவுதான். அதனால மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமான டைம் பீரியட். மூணாம் இடத்துக்கு சனி போறான்னா கண்டிப்பா ஊர் மாறும். பயங்கர தைரியம், வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு பாகுபலி படத்துல பல்லாவை கூப்பிடுறாரோ அந்த மாதிரி ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிடுவீங்க, வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம். தைரியம் வந்து அசாத்தியமா வரும். பொதுவாகவே இவருக்கு இவ்வளோ தைரியமா அப்படின்னு நம்மளே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மனசுல அந்த தெய் தெம்பும் தைரியமும் உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ், ஆத்ம பலம், ஆத்ம விஸ்வாசம் அப்படிங்கிறது பீக்கு போகும். ஆனால் நீங்கள் எந்த விஷயத்தையுமே சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்னா நீங்கள் நம்பணும், கரெக்டா? அந்த நம்பிக்கை வராது பொதுவாக. சனி போய் மூணாம் இடத்துல உட்காரும் பொழுது சத்தியமா அவங்க அதுக்கு அருகதையான ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் ஏன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவங்க வந்துடுவாங்க.
ஆ. அவங்கள மீறி வந்துரும். ஆ.
அவங்க மீறி உள்ள இருந்து ஒரு உள்ள உத்வேகம் வரும்.
வரும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க போய் அந்த விஷயத்த முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். அதே மாதிரி இன்ப திரிகோணம் வந்து சனி போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. நாலு பேருடைய துணை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சகோதர சகோதரியுடைய ஒற்றுமை, அந்யோன்யம் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்ல புது விஷயம், புது ஸ்டெப் ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் வண்டி மாற்றுவாங்க. கண்டிப்பாக மூணாம் இடத்துக்கு சனி வரும்பொழுது தூக்கி போட்டு புது வண்டி வாங்குவாங்க. இல்லைன்னா இன்ஜினில் பிரச்சனை வரும். அதனால வாங்கிக்கிறது நல்லது அப்படிதான் சொல்ல முடியும்.
வாங்கிட்டு நல்லது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.